Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, இந்த வெயிலுக்கு ரொம்ப ஜில்லுன்னு ஒரு சூப்பராக ஒரு வாட்டர் மெலன் ஜூஸ் போட்டு நம்ம குடிக்கலாம். இதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோ இருக்கும் வாட்டர் மெலன் வாங்கிட்டேன். எங்கள் ஊரில் வந்து கிலோ 15 ரூபா. உங்கள் ஊரில் எல்லாம் எவ்வளோ விற்கிது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வெயிலுனா வெயில், அப்படி ஒரு வெயில் ஆரம்பிச்சிருச்சு. இப்போவே இவ்வளோ வெயில், வெளியிலே வந்து கண்ணே முழிக்க முடியல, அவ்வளோ ஹீட்டாக இருக்குது, அவ்வளோ வெயிலாக இருக்குது. உங்கள் ஊரில் எல்லாம் வெயில் எப்படி இருக்குது, மழை பெய்யுதா எப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து எப்படி இருக்குதுன்னா, பகல் செம்ம வெயிலாக இருக்குது, காலையில் அதிக பனியாக இருக்குது. இந்த டைம் தான் நம்மளுக்கு வந்து அதிகமாக வந்து காய்ச்சல் வர ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த கிளைமேட் வந்து ஒத்து வராது சில பேருக்கெல்லாம். அதனால் வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். சரி, ஓகே, இந்த வெயிலுக்கு ஒரு சூப்பரான ஒரு வாட்டர் மெலன் ஜூஸ் போடலாம். இதே மாதிரி நீங்களும் போட்டு குடிச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். குடிச்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து எனக்கு சொல்லுங்கள், ஓகேவா? இப்போ நான் வந்து ஒரு 7 கிலோ இருக்கும் வாட்டர் மெலன் வாங்கிட்டேன். ஏன்னா நீ வெயில் காலம்னால நீ தொடர்ந்து நம்ம இந்த தண்ணி, அதாவது நல்ல ஒரு ஜூஸ் ஐட்டமாக எடுக்கிறது தான் நம்மளுக்கு பிடிக்கும். இன்னொன்று வந்து அப்படி தான் உடம்பு கேட்கும். அதனாலே வந்து சரின்ட்டு கொஞ்சம் பெரிய பழமாகவே வாங்கிட்டு வந்துட்டேன். அதை கொஞ்சமாக கட் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம வந்து ஜூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இதில் உள்ள சில பேர் பார்த்திங்கன்னா இதில் உள்ள சீட்ஸ் எல்லாம் எடுத்துருவாங்க. நான் பெரும்பாலும் சீட்ஸ் எல்லாம் எடுக்க மாட்டேன், அப்படியே போட்டே மிக்சியில் அடிச்சிருவேன். இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சாப்பிடாம இருந்துட்டு நம்ம வெறும் ஜூஸ் எடுத்துக்கிட்டால் கூட அப்படியே வயிறு ஃபுல்லாக அப்படியே வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். நல்ல வயிறு அப்படியே நிறைஞ்சது மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். இப்போ நான் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு பாதி அளவுக்கு மட்டும், பாதி அளவில் ஒரு காவாசி அளவு மட்டும் இப்போதைக்கு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அதை அப்படியே நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அப்படியே இதை வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். உங்களுக்கு இனிப்பு வேணும் அப்படின்னா இதில் கொஞ்சம் நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை வந்து சுகரோ வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எனக்குங்கிறப்போ நான் வந்து அதில் இனிப்பு சேர்க்கல, அப்படியே தான் நான் வந்து அப்படியே ஜூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டேன். இப்போ அதை நம்ம ஜூஸ் அடிக்கிறதுக்கு முன்னாடி அதில் மேலாப்பில் போடுறதுக்காக குட்டி குட்டியாக நம்ம அந்த கற்கண்டு சைஸுக்கு, அதாவது ஒயிட் கற்கண்டு இருக்கும் இல்லையா, அந்த சைஸுக்கு நம்ம குட்டி குட்டியாக இந்த வாட்டர் மெலனை வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி எந்த அளவுக்கு கோடு போட முடியுதோ இது மாதிரி கோடு போட்டுட்டு நல்லா அப்படி ஒட்டி கட் பண்ணோம் அப்படின்னா குட்டி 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 பீட்ஸாக கரெக்டாக வரும். அது நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். அதை டம்ளருக்குள்ளே போடையிலையும் அழகாக இருக்கும், மேலே மிதந்து வர்றப்பவும் அழகாக இருக்கும், குடிக்கிறப்ப நம்ம ஜூஸோடு சேர்ந்து குடிக்கிறப்பவும் ரொம்ப நல்லா இருக்கும்.
இது மாதிரி நல்ல குட்டி குட்டியாக ஒரே சைஸ் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சுது அப்படின்னா இது மாதிரியும் கட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் ஐஸ் க்யூப் வேணும்னா நீங்கள் வந்து நல்லா ஜில்லுன்னு குடிக்கணும் அப்படின்னா ஐஸ் க்யூப் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் மதியம் குடிக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு 11 மணி போல் போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா மதியம் குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஐஸ் தேவையில்லை அப்படின்னா அப்படியே நம்ம வந்து குடிச்சிக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டது எல்லாமே நல்லா அடித்து எடுத்துட்டேன். இதை அப்படியே வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். யாரெல்லாம் இந்த மாதிரி வாட்டர்மெலன் ஜூஸ் போட்டு குடிப்பீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் இதை விட என்னென்னலாம் இதில் சேர்க்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். சில பேர் இதில் வந்து புதினா சேர்த்துக்குவாங்க, ஒரே ஒரு இலை மட்டும் சேர்த்துக்குவாங்க, அந்த வாசம் நல்லா இருக்கும். இப்போ நான் இதில் வந்து அந்த சப்ஜா விதை இருக்குதுல்ல, அதை வந்து ஊற வச்சுட்டு அதை சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் இருக்கும் அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம ஜூஸ் வந்து குடிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு டம்ளரில் வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சப்ஜா விதையும் இருக்கும், இன்னொன்று இப்போ கட் பண்ணி போட்டிருந்தா இந்த வாட்டர்மெலன் பீஸும் குட்டி குட்டியாக இருக்கும். நல்லாயிருக்கும், பார்க்குறக்கு அழகாக இருக்கும், குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த சப்ஜா விதை வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அது நம்ம உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த மாதிரி ஜூஸ் போட்டு இந்த வெயில் காலத்துக்கு குடிச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.